திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. மாதவம் செய்த தென்திசை வாழ்ந்திட தீதிலா திருத்தொண்ட தொகை தர திரு அவதாரம் செய்த நமது தம்பிரான் தோழர் எம்பிரான் நம்பி ஆரூரராகிய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவதரித்து வாழ்ந்த இல்லமாகிய திருமடத்திலே நாம் தற்பொழுது நின்று கொண்டிருக்கின்றோம். இவ்வகையிலே நமது நம்பி ஆரூர பெருமான் திருக்கைலையிலே இறைவனுக்கு அணுக்குத் தொண்டராக ஆலால சுந்தரராக இருந்து இறைவனுக்கு திருநீற்று மடலை தாங்கி நிற்கக்கூடிய பணியாகிய அணுக்குத் தொண்டராக பணிபுரிந்து வருகின்றார். மேலும் இறைவனுக்கு நாள்தோறும் நந்தவனம் சென்று மலர் பறித்து இறைவனுக்கு சாத்துகின்ற அந்த திருப்பணிகளையும் செய்து வருகின்றார். இவர் மூலமாக மண்ணுலகிலே வாழ்ந்தும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மெய்யடியார்களாகிய நாயன்மார் பெருமக்களை உலகறியச் செய்ய வேண்டி இறைவன் திருக்கைலையிலே இவர் மலர் பறிக்கும் பொழுது அங்கு சேடி பெண்களாகிய அம்பாளுக்கு பணி செய்யக்கூடிய இரண்டு சேடி பெண்களாகிய கமலினி, அனிந்திதை என்று சொல்லப்படுகின்ற இரு பெண்களை சந்திக்கச் செய்து அதை காரணமாக வைத்து மண்ணுலகம் சென்று இந்த இரு பெண்களையும் மணந்து பின்வந்து அணைக என்று அருளுகின்றார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இறைவனுடைய ஆணைக்கு இணங்க அங்கு பெருமானிடத்திலே திருவடியை வணங்கி, அடியேன் மண்ணுலக வாழ்க்கையிலே மயக்கம் கொள்ளும் காலத்து அடியேனை தக்க சமயத்திலே தடுத்தாட்கொள்ள வேண்டும் என்று விண்ணப்பம் வைக்க, அந்த விண்ணப்பத்தை ஏற்ற இறைவன் ஆலால சுந்தரராகிய நமது தம்பிரான் தோழர் எம்பிரான் நம்பி ஆரூரர் பெருமானை மண்ணுலகத்திலே நாம் நிற்கின்ற இந்த இடத்திலே திருநாவலூர் என்ற திருத்தலத்தில் மேதகு பெருந்தகையாராக விளங்கக்கூடிய சடையனாருக்கும் இசைஞானியாருக்கும் திருமகனாக அவதரிக்கச் செய்கின்றார். இவர்கள் தன்னுடைய குழந்தைக்கு நம்பி ஆரூரன் என பிள்ளை திருநாமம் சூட்டுகின்றனர். இந்த நாட்டை ஆட்சி புரிந்து வந்த அரசர் நரசிங்க முனையரையர் ஆவார். அவர் திருமுனைப்பாடி நடுநாடு என்று இப்பகுதியை போற்றுகின்ற இந்த பகுதியினை திருநாவலூரை தலைநகரமாக கொண்டு ஆட்சி புரிந்து வருகின்ற அரசராவார். இவர் நமது நம்பி ஆரூரர் பெருமான் சிறு குழந்தையாக இந்த பகுதிகளிலே சிறு தேர் உருட்டி விளையாடி கொண்டிருக்கும் பொழுது அவரை கண்டு இவர் ஒரு சிவக்குழந்தை என கருதி அவருடைய தாய் தந்தையரை அணுகி தன்னுடைய அரண்மனையிலே ஒரு அரசிளம் குமரனாக வைத்து வளர்க்க எண்ணுகின்றார். அதற்கு இசைவு தெரிவித்த பெற்றோர்களை வணங்கி நம்பி ஆரூரர் பெருமானை தனது அரண்மனையிலே ஒரு அரசிளம் குமாரனாக வைத்து வளர்த்து வருகின்றார். அவருக்கு தற்பொழுது பதினாறு வயது பூர்த்தியாகி திருமணப் பருவம் வந்து எய்த பெற்ற அருகிலே உள்ள புத்தூர், தற்பொழுது மனம் தவிழ்ந்த புத்தூர் எனும் வரலாற்று ரீதியாக காரண பெயராக அமைந்துள்ளது. அவ்வகையிலே புத்தூர் எனும் திருத்தலத்திலே இவர்களின் குலத்தை சார்ந்த ஆதிசைவர் மரபிலே தோன்றி வாழ்ந்து வருகின்ற சடங்கவியாரின் மகளை திருமண ஏற்பாடு செய்கின்றனர். அந்த ஏற்பாட்டின் போது இறைவன் கிழவேதியராக வந்து ஒரு அடிமை ஓலைச்சுவடி ஒன்று காட்டி, நீ எனக்கு அடிமை, உனக்கும் எனக்கும் ஒரு வழக்கு உண்டு, இவ்வழக்கை முடித்த பின்னர் திருமணம் செய் எனும் ஒரு வழக்கினை சொல்லி வழக்காடுவதற்காக இங்கிருந்து ஒரு பதினெட்டு கிலோமீட்டரிலே திருவெண்ணைநல்லூர் எனும் திருத்தலம் உள்ளது. அங்கே வழக்காடு மன்றம் அமைந்துள்ளது. அங்கே சென்று இருவரும் வழக்கினை தொடுத்து இரண்டு தரப்பு வாதங்களையும் அங்கு இருக்கக்கூடிய அவையோர்கள் கேட்கின்றனர். அப்பொழுது அவையோர்கள் இந்த வழக்கினை ஏற்க வேண்டும் என்று சொன்னால் சாட்சியில் அல்லது காட்சியில் ஆவணத்தில் ஏதேனும் ஒன்றாக இருக்க வேண்டும் எனும் கூறுகின்றனர். அவ்வகையிலே கிழவேதியராக வந்த இறைவன் என்னிடத்திலே மூல ஆவணமாகிய அவருடைய பாட்டன் எழுதி கொடுத்த அடிமை ஓலைச்சுவடி உள்ளது என்று கூறி அந்த மூல ஓலைச்சுவடியை காட்டி வழக்கிலே வெற்றி பெறுகின்றார். அவையோர்கள் கிழவேதியர் இருக்கக்கூடிய அந்த இல்லத்தை, அவருடைய இல்லத்தையும் அவருடைய மக்களையும் காட்டுமாறு கேட்க அனைவரையும் அழைத்து கொண்டு கிழவேதியராக வந்த இறைவன் அங்கு இருக்கக்கூடிய சிவாலயத்திற்குள் நுழைந்து மறைந்தார். பின்பு இறைவனாக காட்சி தந்து நம்பி ஆரூரர் பெருமானுக்கு காட்சி கொடுக்கின்றார்.
தாங்கள் கிழவேதியராக வந்த நிலையை அடுத்து இப்போது இறைவனாக காட்சி தந்த நிலையிலே அவர் அவரை பார்த்து வியந்து நிற்கின்றார். கைகூப்பி வணங்கி பெருமானை தொழுகின்றார். இறைவன் நம்பி ஆரூரர் பெருமானுக்கு காட்சி தந்து, முன்னமே எனக்கு கைலையிலே அணுக்குத் தொண்டனாக பணிபுரிந்து வந்தாய், எம்பொருட்டு மண்ணுலகில் அவதரித்து உள்ளாய், எமக்கு அர்ச்சனை தமிழ் பாட்டேயாகும், எம்மை மண்மேல் சுற்றமிழ் பாடுக என்று கூறி இறைவன் அடியெடுத்து கொடுக்க, முன்பு என்னை பித்தன் என்று மொழிந்தனை ஆதலால் எம்மை பித்தா என பாடுக என்று அடியெடுத்து கொடுக்கின்றார். அவ்வடியை முதலாக கொண்டு நம்பி ஆரூரர் பெருமான் இறைவனை பித்தா பிறைசூடி பெருமானே எனத் தொடங்கி இறைவனை பாடி அருள் பெறுகின்றார். இறைவன் இப்பதிகத்தை நிறைவு செய்தவுடன் இறைவன் நம்பி ஆரூரர் பெருமானுக்கு யாம் இருக்கும் இடமெல்லாம் சென்று என் பொருள் சேர்ப்புகளை பாடுவாயாக என அருளிப்பாடு செய்கின்றார். பாடும் பணியை சிறமேற்கொண்டு நம்பி ஆரூரர் பெருமான் தலங்கள் தோறும் சென்று பாடுகின்றார். அவ்வகையிலே அவர் அவதரித்து வாழ்ந்த திருநாவலூரை அடைந்து இங்கு வீற்றிருந்து அருள்பாலித்து கொண்டிருக்கின்ற திரு தொண்டீஸ்வர பெருமானை வணங்கி வழிபாடு செய்து கோவலன் நான்முகன் எனும் சொல்லக்கூடிய பதிகத்தை பாடி இறைவனை வழிபாடு செய்து இங்கிருந்து தில்லையை வழிபாடு செய்ய வேண்டி புறப்படுகின்றார். வழியிலே திருவதிகை திருவதிகையிலே அப்பர் பெருமான் உழவாரப்பணி செய்த கைத்தொண்டு செய்த திருத்தலமாகிய இத்திருத்தலத்தினை காலால் மிதிக்க அஞ்சி வழியிலே உள்ள சித்தவடம் எனும் மடத்திலே இரவு உறங்குகின்றார். திருவதிகை இறைவன் மீண்டும் கிழவேதியராக வந்து நம்பி ஆரூரர் பெருமானுக்கு தன்னுடைய திருவடியினை தலைமேல் படுமாறு உறங்குகின்றார். இரண்டு முறை தனது திருவடியை நம்பி ஆரூரர் பெருமானின் சிரசிலே, அதாவது தலையிலே வைத்து திருவடி சூட்டல் எனும் சொல்லக்கூடிய திருவடி தீக்கையை வழங்கி மறைந்தார். வந்தது இறைவன் என அறியாத நிலையிலே நம்பி ஆரூரர் பெருமான் தம்மானே அறியாத சாதியார் உளரே எனும் திருப்பதிகத்தை பாடி இறைவனுடைய அருள் பெற்று அங்கிருந்து தில்லை சிதம்பரத்தை வழிபாடு செய்ய பயணம் செய்து பெருமானை வழிபாடு செய்கின்றார். தில்லையிலே இறைவன் நடனக்காட்சி தந்து திருவாரூர் வருகை என அழைக்கின்றார். திருவாரூர் அழைப்பை ஏற்று சென்ற நம்பி ஆரூரர் பெருமானுக்கு அங்கே இருக்கக்கூடிய சிவனடியார்களின் கனவிலே இறைவன் தோன்றி, நம்பி ஆரூர பெருமான் வருகின்றார், அவரை எதிர்கொண்டு அழைக்குமாறு அருள் செய்கின்றார். அவ்வகையிலே அனைத்து அடியார் பெருமக்களும் காலையிலே எழுந்து இறைவன் கூறிய அச்செய்தியினை அனைவரும் கலந்து பேசிக்கொண்டு திருவாரூர் எல்லையை அடைந்து பூரண கும்பம் வைத்து நம்பி ஆரூர பெருமானை வரவேற்கின்றனர். அங்கு இறைவன் அசரீரியாக இன்று முதல் எம்மை உமக்கு தோழமையாக தந்தனம் என்று கூறி அருளிப்பாடு செய்கின்றார். அனைவரும் நம்பி ஆரூர பெருமானை தம்பிரான் தோழர் எனும் நாமம் சொல்லி அழைக்கின்றனர். அவ்வகையிலே நம்பி ஆரூர பெருமான் இறைவனை வணங்கி வழிபாடு செய்து திருவாரூர் சன்னதிக்கு செல்கின்றார். அங்கு இவர் மேலே கண்ட இரு பெண்களில் ஒருவரான கமலினியார் பரவை நாச்சியாராக அவதாரம் செய்து இறைவனுக்கு மலர் தொண்டும் நாட்டிய தொண்டும் செய்து வருகின்றார். அவ்வகையிலே அவரை கண்டவுடன் மேலே கண்ட இரு பெண்களில் ஒருவரான இந்த பரவையாரை அடியேனுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று நம்பி ஆரூர பெருமான் இறைவனிடத்திலே விண்ணப்பம் வைக்கின்றார். அந்த விண்ணப்பத்தை ஏற்ற இறைவன் மீண்டும் அடியார் பெருமக்களின் கனவிலே சென்று நம்பி ஆரூரருக்கும் பரவை நாச்சியாருக்கும் திருமணம் செய்து வைக்குமாறு அருள்கின்றார். அனைவரும் கலந்து பேசிக்கொண்டு மறுநாள் காலையிலே இறைவனுடைய சன்னதியிலே இறைவனுக்கு முன்பாக நம்பிகள் பெருமானுக்கும் பரவை நாச்சியாருக்கும் திருமணம் நடைபெற்றது. சில காலம் தங்கி வழிபாடு செய்யும் பொழுது எப்பொழுதும் போல் திருவாரூர் தியாகராஜ பெருமானை வழிபாடு செய்ய வேண்டி கோயிலுக்குள் நுழைந்து வழிபாடு செய்து கொண்டிருக்கின்றார். அவ்வகையிலே அங்கு தேவாசிரிய மண்டபம் திருக்காவணம் என்னும் மண்டபத்தை கடந்து செல்லும் பொழுது அந்த மண்டபத்திலே கூடியிருந்த அடியார் பெருமக்களுக்கு நான் அடியாராவது என்னாலோ என மனதிலே வணங்கியவாறு அவர்களை வணங்கக்கூட நமக்கு இன்னும் தகுதி வரவில்லை என்ற நினைப்போடு மனதிலே வணங்கி ஒருவாறு ஒதுங்கி செல்கின்றார். அந்த அடியார் திருக்கூட்டத்திலே விரண்மிண்டர் எனும் மெய்த்தொண்டராக இருக்கக்கூடிய நாயன்மார் அவர் அவருடைய கொள்கையானது ஒரு சிவனடியார் சிவனடியார்களையும் திருவேடம் அதாவது திருநீறு உருத்திராகத்தையும் வணங்கி பின்புதான் இறைவனை வணங்க வேண்டும் என்ற கொள்கையை உடையவர். அவ்வகையிலே திருவேடத்தையும் சிவனடியார் திருக்கூட்டங்களையும் வணங்காது இவருடைய கொள்கைக்கு மாறாக சென்ற நம்பிகள் பெருமானை கண்டு கோபம் கொண்டு வெகுண்டு எழுந்து, யார் இந்த சிவனடியார், இவ்வளவு அடியார் பெருமக்கள் இங்கு அமர்ந்திருக்கின்றோம், நம்மளையெல்லாம் வணங்காது செல்கின்றாரே என்று கேட்கும் பொழுது இவர் தம்பிரான் தோழர், இறைவனுக்கு அணுக்கு தொண்டர் என்றும் கூறுகின்றார். அடியார் பெருமக்கள் அனைவரும் இறைவனுக்கு தோழரானால் அடியாரை வணங்காது செல்லலாமா?
ஒரு சிவனடியார் என்பவர் முதலில் சிவனடியார்களை வணங்க வேண்டும், திருவேடத்தை வணங்க வேண்டும், பின்புதான் இறைவனை வணங்க வேண்டும் என்ற அடிப்படை கொள்கைகள் கூட தெரியாத ஒரு சிவனடியாரை எப்படி இறைவன் ஆட்கொண்டார்? ஆதலால் இந்த நம்பி ஆரூரரையும் இவரை வலிய ஆட்கொண்ட இறைவனையும் புறகு எனும் வார்த்தையை கூறி திருக்கூட்டத்தை விட்டு, அடியார் திருக்கூட்டத்தை விட்டு நான் தள்ளி வைக்கின்றேன் என்று.